Upakarma, இதை லோக வழக்கிலே avaniavittam என்பதாக சொல்வோம். அந்த உபாகர்ம அனுஷ்டானத்தை பற்றியான சில தகவல்கள், சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். இது வந்து வருஷாந்தர அனுஷ்டானங்களில் மிக மிக முக்கியமான ஒரு அனுஷ்டானம். கட்டாயம் எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு கர்மா இது. அதாவது நித்தியம் செய்கிற அனுஷ்டானம் ஆன்மீகம் அப்படின்னா இருக்கும் இல்லையோ, ஆன்மீகங்கிறது தினமுமே செய்ய வேண்டிய சந்தியாவந்தனம் முதலானது. அதே மாதிரியாக மாதா மாதம் வரக்கூடியது, ஒரு பட்சத்துக்கு ஒரு தரம் வரக்கூடியது தான் ஏகாதசி முதலானது. மாதா மாதம் மாசப்பிரவேசம் முதலானதெல்லாம் வரும். அந்த மாதிரி பார்த்தா ஒரு வருஷத்தில் ஒரு தடவை வரக்கூடியது, ஒவ்வொரு வருஷமுமே தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு நித்திய கர்மா என்று சொல்லலாம். அதை கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு கர்மா என்பதாக வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து உபாகர்மா அப்படின்னு பெயர். உபாகர்மானா ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். அதாவது வேதம் அத்தியனத்துக்கு ஆரம்பிக்கிற சமயம், அதனால் அதுக்கு உபாகர்மா என்று பெயர். இதுக்கு முன்னாடி வந்து வேதாத்தியனத்துக்கு லீவு இருந்தது, ஹாலிடே மாதிரி. அதாவது முன் முன்கால கணக்குப்படி எப்படின்னு கேட்டால், வேதாத்தியனம் பண்ணிட்டு இருந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்ச நாள் லீவ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிப்பார்கள் இல்லையா. அந்த ஆரம்பிக்கிற சமயம்தான் அது வந்து ஒரு விசேஷமான தினமாக விரதங்கள் முதலானதெல்லாம், விரதம் இல்லை, சில ஹோமங்கள் முதலானதெல்லாம் சொல்லியிருக்கு. அதுதான் இந்த உபாகர்மா அப்படின்னு பெயர். இதுக்கு அத்தியாய உபாகர்மா அப்படின்னு பெயர். அத்தியனா ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். சங்கல்பத்திலேயே அத்தியாய உப சாவன்யாம் பௌர்ணமாசியாம் அத்தியாய உபாகர்ம கரிஷ்யே அப்படின்னு தான் சங்கல்பமே. அத்தியனத்தை நான் ஆரம்பிக்கிறேன் என்பதாக வரும் இதில். இதுக்கு தமிழில் வந்து நம்ம லோக வழக்கில் ஆவணிஅவிட்டம் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். அது ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் வர அப்படின்னால அதுக்கு ஆவணி அவிட்டம் பேர் பொதுவாக. இது இந்த வருஷம் அப்படி தான் வந்திருக்கு, ஆவணி அவிட்டத்தில் வந்திருக்கு. ஆனால் எல்லா வருஷமும் அப்படி வரும்னு சொல்ல முடியாது. சில சமயம் ஆவணி திருவோணத்தில் வரும், இப்படி மாறி வரும். சில சமயம் ஆடி மாதமே கூட வரும். வந்து ஸ்ராவண ஸ்ராவண பௌர்ணமாசி அப்படிங்கிறது இதுக்கு காலம். பௌர்ணமாசி திதி தான் கணக்கு. ஸ்ராவண மாதம்னு ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. நம்ம சித்திரை வைகாசி இல்லாமல் வேற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. அந்த கணக்கில் ஸ்ராவண மாதத்தில் பௌர்ணமாசியில் செய்ய வேண்டியது. அதனால தான் சங்கல்பத்திலே ஸ்ராவண்யாம் பௌர்ணமாசியாம் அப்படின்னு தான் வரும். ஸ்ராவண பௌர்ணமாசியில் அத்தியாய உபாகர்ம கரிஷ்யே அப்படின்னு தான் சங்கல்பம் வரும். அதனால் அந்த நாளுக்கு குறிப்பிட்ட ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னால அதை வச்சுட்டு இதுக்கு avaniavittam அப்படின்னே பெயர் சொல்கிறா. ஒரு அதை ஒரு சின்ன ஒரு அடையாளமாக நாம் எடுத்துக்கணும் ஆவணி அவிட்டங்கிறத. ஆவணி அவிட்டம்னு சொல்கிறோமே, ஏன் ஆடி மாதம் வந்தது அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால் இதனுடைய கணக்கு வேறு, நம்ம ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளமாக நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான். இதுக்கு சாஸ்திரியமான பெயர் தான் உபாகர்மா, அத்தியாய உபாகர்மா அப்படின்னு பெயர். அதில் ரிக்வேதிகளுக்கு ரிக் உபாகர்மானும், எஜுர்வேதிகளுக்கு யஜுர் உபாகர்மானும், சாமவேதிகளுக்கு சாமவேத உபாகர்மா, அதுவும் ஒரு தனிப்பட்ட காலத்தில் இருக்குது. சில சமயம் ரிக்கும் யஜுஷும் ஒன்றா சேர்ந்து வரும், இல்லை முன்ன பின்ன வரும். ஆனால் சாம உபாகர்மாங்கிறது பின்னாடி ஆவணி மாதம் அது ஒரு நாளில் வரும்.
மிக்க பெரும்பாலும் அதாவது நிறையா பேர் வந்து யஜுர்வேதிகள் தான். ஆனால் இது நாளை பற்றி தானே ஒரு ஒரு விளக்கம். அப்புறம் இது யாருக்கு அப்படின்னு கேட்டால், யார் வந்து பூணல் ஆனப்புறம் எல்லாருக்கும் வந்து, குறிப்பாக பிரம்மச்சாரிகளுக்கு இது. ஏன்னா அத்தியனம் பண்ணுறவர்கள் பிரம்மச்சாரிகள் தானே, அதனால் பிரம்மச்சாரிகளுக்கு தான் குறிப்பாக இது விசேஷமானது. ஆனால் எல்லாருமே அத்தியனம் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அத்தியனங்கிறது பண்ணிட்டு விடுற சமாச்சாரங்கிறது கிடையாது. அத்தியனங்கிறது எப்போவுமே சொல்லிகிட்டே தானே இருக்கணும், வேதத்தை சொல்லிகிட்டே தானே இருக்கணும். எனக்கு அத்தியனம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு முடிஞ்சிருத்து உத்தியோகம் கிடச்சிருத்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுறோம், அந்த புஸ்தகத்தில் மூட்டை கட்டி வச்சிருவோம், முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், படிப்பு முடிச்சாச்சு, இனிமேல் திருப்பி எதுக்கு அதெல்லாம் பார்க்கணும். பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியாச்சுன்னா திருப்பி அந்த புஸ்தகத்தை சில பேர் பைசா கொடுத்துருவா, சில பேர் கடையில் போட்டுருவா, ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கிடையாது வேதங்கிறது. நமக்கு வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வேதங்கிறது உண்டு.